ஹாய், வணக்கம். திருச்சி மக்களா நீங்க? திருச்சி மக்கள்லாம் கலரை தூக்கி விட்டுக்குங்க. என்ன காரணம்னா, திருச்சியில முக்கியமா உலக புகழ் பெற்ற மலைக்கோட்டை இருக்கு, எல்லாத்துக்கும் உங்களுக்கு தெரியும். அதை விட முக்கியமான விஷயம் என்ன தெரியுங்களா? நம்ம திருச்சி மாவட்டத்துல இருந்தா மலைகள் ஸ்டார்ட் ஆகுது. என்னது மலைகள் ஸ்டார்ட் ஆகுதுன்னு வியப்பா கேக்குறீங்களா? ஆமா, நாகப்பட்டினத்துல இருந்து பாத்துக்கிட்டே வாங்க. திருச்சியில முதல் முதல்ல திருவெறும்பூர்ல தான் ஒரு மலை ஸ்டார்ட் ஆகுது. திருவெறும்பூர் திரு எறும்பீஸ்வரர் மலை கோயில். அதை விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு மலைக்கோட்டை, அப்படியே போனீங்கன்னா குளித்தலை ஐயர் மலை, அதுக்கப்புறம் திருயுங்கர் மலை முசிறி, அதுக்கப்புறம் நாமக்கல் அப்படின்னு தமிழ் தமிழகத்திலேயே முதல் முதலா மலை உருவான இடமும் திருச்சி தான். இதை நான் சொல்றதை செக் பண்ணி வேணா பாருங்க. நாகப்பண்ட நாகப்பட்டினத்திலிருந்து தஞ்சாவூர் வழியா திருச்சி வரைக்கும், அதாவது வல்லம் வரைக்கும் ஏதாவது மலை இருக்கான்னு யோசிச்சு பாருங்க. கண்டிப்பா கிடையாது. என்ன காரணம்னா, திருச்சியில இருந்தா மலைகள் ஸ்டார்ட் ஆகுது. திரு எறும்பீஸ்வரர் மலை கோவில். அந்த திரு எறும்பீஸ்வரர் மலை கோயில்லேருந்து அடுத்து மலைக்கோட்டை. கம்பேர் பண்ணி பாருங்க, கூகுள் இருக்கு, செக் பண்ணி பாருங்க. இது இதுல ஏதாவது பிழை இருந்தா கண்டிப்பா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. உங்க கமெண்ட்காக காத்திருங்க. நீங்க போடுற கமெண்ட்ஸுக்கு நான் பதில் சொல்றேன். பை பை நண்பர்களே, thank you.